எதிர்த்து நில், எதிரியே இல்லை. போதும் நினைப்பதே வெற்றிதானே. நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை. நிமிடமே நடிந்து வா. லா இல்லல்லா, லா இல்லல்லா, லே ஓ, லா இல்லல்லா, லே ஓ. நினைப்பதே வெற்றிதானே. லா இல்லல்லா, லா இல்லல்லா, லே ஓ, லா இல்லல்லா, எழுந்து வா.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி சிஸ்டர். ஸோ இப்போ வந்து இவங்க வந்து ஒரு ஒரு புதிய கார் ஒன்று வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதை தான் இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அந்த காரில் வந்து மகிழினியோட பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கனி சிஸ்டர் எடுத்தாங்களா, இல்லை சக்தி சிஸ்டர் எடுத்தாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தாங்களா, அது ஒரு சின்ன டவுட் தான். ஸோ அவங்க வந்து வீடியோ ஷேர் பண்ண யூடியூப்பில் வந்து லாங் வீடியோ ஷேர் பண்ண தான் அதுக்கான டீட்டெயில் வந்து தெரியும், எத்தனை லட்சத்துக்கு இவங்க கார் எடுத்திருக்காங்க அது. ஸோ அதுக்கான முழு டீட்டெயில்ஸும் தெரியும், ஓகேங்களா. ஸோ இவங்க கார் எடுத்தது என்னமோ ஹாப்பி தான், ஓகேங்களா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.